நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல செய்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் செபித்து கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு நலமாக முடிந்தது என்கிற செய்தி உங்கள் காதுக்குள்ளே கடந்து போய், ஆத்துமாவுக்குள் கடந்து போய் பூரிப்படைய வைக்க போகிறது. பிரியமான உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 60:5 உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். பிரியமானவர்களே, பலவிதமான துர்ச்செய்திகளை நீங்கள் கேட்டதினால, கேட்கிறதுனால உங்கள் இருதயம் சந்தோஷம் அனைத்தையும் இழந்து, மகிழ்ச்சி அனைத்தையும் இழந்து துக்கத்தால் நிறைந்திருக்கலாம். உங்க காதுல விழுகிற சத்தம் பெரும்பாலான சத்தம் துர்ச்செய்தியாகவே இருக்கிறது. அதனால மனதுக்கு ஒரு சோர்வு, வாழ்க்கையில ஒரு உற்சாகமற்ற சூழல். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்கள் இருதயத்தை நான் பூரிப்படைய செய்ய போகிறேன். உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று கர்த்தர் சொல்றாரு. நீங்கள் செபித்து கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு நலமாக முடிந்தது என்கிற செய்தி உங்கள் காதுக்குள்ளே கடந்து போய், ஆத்துமாவுக்குள் கடந்து போய் பூரிப்படைய வைக்க போகிறது. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டார், என் ஆண்டவர் என் காரியத்தை எனக்கு சாதகமாக மாற்றினார் என்று சொல்லி உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அளவுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. அதிசயத்தை காண்பீர்களாக. God bless you.